இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பிள்ளையார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? பிள்ளையார் பட்டி கோட்டை காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இளங்குடி சரவண வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாக ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையினை கட்டாயம் பிடிப்போம் என்கின்றார் ஒன்பது வீரர்களின் ஊக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை தளக்காவூர் கிராம பொதுமக்களின் வடமஞ்சுவிரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப கொஞ்சம் ஓரமாக போய் என்ன போய் உட்கார்ந்து பாருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? பிள்ளையார் பட்டியா இளங்குடியா? எங்க பாத்துருவோம்? ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது ஜடேஜா காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காடுநேரி திருவநாயகம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் இருக்கும் என்போடு கேட்டுக்கொள்கின்றார். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தளக்காவூர் சிவகணி சார்பாக ஒன்று இரண்டுல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, ஆண்டியப்பன் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்று இரண்டுல நூத்தி பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார் வட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்துருவோம்? ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் கோயிலில் பயணித்து வீரமானம் அடைந்த அட்டாளி தினேஷ் நினைவாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டது. பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் கோயில் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? எங்க பாத்துருவான்? போட்டினா இல்லையா? போட்டி எங்க ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க வீரர்களை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை ஆடுகளத்தினை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வேலூர் அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது ஜடேஜா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரநேரி புல்வநாயகம்மன் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வரும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? ஏக மாத்திரம் ஜோர கைதட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் இளங்குடி சரவணவேல் அவர்களது ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையினை கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வரவிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஈரணிப்பட்டி ரத்தகாளியம்மன் குழுவில் பயணித்து வீரமரணம் அடைந்த அட்டாரி தினேஷ் நினைவாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வரவிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருது பாண்டி சிவா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, பிரபு அழகர் இனியவன் சார்பாக இருநூத்தி ஒன்று.
கடைசி இரண்டு நிமிடம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நினைவாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வரவிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க வெற்றி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.